உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த February மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனது அதனுடைய பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாக போகுதுன்றதையும் இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக dhanusu ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, பிரகஸ்பதி. குரு பகவானை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. பக்திமான், நேர்மை, யதார்த்தம், உண்மை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. தன் முயற்சியால் எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. வில்லு, அன்பு, அந்த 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 ஷார்ப்னஸ் அந்த இடத்துல இருக்கும். இதில் என்னன்னா எதுலேயும் வளைஞ்சு கொடுப்பீங்க. எப்பேற்பட்ட இடத்துலையும் முடிஞ்ச வரைக்கும் வளைஞ்சு கொடுப்பீங்க. உங்களுக்காக எடுக்கிற முடிவுகளை விட உங்களை சார்ந்தவங்களுக்காக எல்லா விதத்திலையும் வளைஞ்சு கொடுத்து வாழக்கூடியவங்க. உண்மையிலேயே dhanusu ராசி அன்பர்களுடைய நிலை என்னன்னா, உங்களை சார்ந்தவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை நீங்க இழந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய லைஃப்ல மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுல ரொம்ப அட்வான்டேஜா இருப்பீங்க. இங்க என்ன பிரச்சனைனா எல்லாம் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலை தான் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கு. இது ஒரு புறம் இருந்தாலும் கடந்த காலகட்டங்களை கணக்கெடுத்து பார்த்தா உங்களுடைய கேரக்டருக்கு தகுந்தவாறு உங்களோட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்களுக்காகவே நிறைய நல்ல விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க. நீங்க சம்பாரிச்ச நல்லா சம்பாரிச்சிற காலகட்டங்களை உங்களை மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ நீங்க சிரமங்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் யாரும் உங்களுக்கு உதவலன்றது தான் ஒரு வருத்தம். இதெல்லாம் ஒரு புறத்தில் இருந்தாலும் இவங்க தான் நம்ம லைஃப்னு யாரை நீங்க நினைச்சீங்களோ அவங்களே துரோகிகளா மாறினா அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், அதையும் கடந்து வந்துட்டீங்க. அப்போ dhanusu ராசி அன்பர்களுக்கு நடந்த அவமானங்களும் பாதிப்புகளும் பல்வேறு வித சிக்கல்களும் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு அனுபவமா வரக்கூடிய காலகட்டங்களில் உண்டாக்கி அந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வழியை உருவாக்கக்கூடிய நிலையை உண்டாக்கியிருக்கு. ஒரு மனிதன் கஷ்டத்தை சந்திக்கும் போது கடவுள் ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நாம் அந்த நேரத்தில் நினைக்கலாமே தவிர, அந்த கஷ்டத்தில் மட்டும்தான் தன்னை சார்ந்தவங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நம்மளை சுற்றி அந்த நேரத்தில் எத்தனை பேரை நிற்பாங்க, நமக்காக எவ்வளோ பேர் உதவுவாங்கன்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அந்த விஷயத்தில் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டவங்க dhanusurasi அன்பர்கள் தான். வாழ்க்கையில் நீங்கள் அவ்வளோ பாடத்தை உங்களுக்கு கற்பிச்சுட்டாங்க. அதுலேயும் இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் எதை நோக்கி இருக்குன்னா, உங்களை நம்பி குடுக்கல் வாங்கல், உங்களை நம்பி கொடுத்தவங்க வாங்கினவங்க கிட்ட நியாய தர்மத்தோட நாணயத்தோட நடத்துக்கணுன்ற எண்ணமும் நோக்கம் மட்டும்தான் இப்போ உங்க மனசுல இருக்கு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், எங்கே நம்மளுடைய மதிப்பு மரியாதை பேர் கெட்டுடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. கண்டிப்பா இது எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கக்கூடிய அளவுக்கும் இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலையும் உருவாக்கிடுவீங்க. ஏன்னா இன்னைக்கு நல்ல உயர்தர நிலையில இருக்கிற ஒரு நல்ல அருமையான அந்தஸ்து கௌரவத்துடன் ஒரு அரசு துறையிலையும் சரி, அதிகாரப்பூர்வ துறையிலையும் சரி, ஒரு பிஸ்னஸ் சார்ந்த இடத்துலையும் சரி, ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல நிலையில இருக்கிறவங்க dhanusurasi என்பர்கள் தான். ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் இருக்கிறாங்கன்னா அவங்க தான். ஏன்னா அந்த ராசிக்கு அவ்வளோ ஒரு தனித்துவம் இருக்கு. தெய்வ பார்வை டைரக்டா விழுறது dhanusu ராசிக்குன்னு சொல்லலாம், புரியுற மாதிரி சொல்லணும்னா. ஏன்னா காலப்புருஷனுக்கு ஒன்பதாம் வீடு dhanusu, அதுவும் குரு பகவான் வீடு. அந்த காலப்புருஷனுக்கு ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். நீ பாக்கியசாலிப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பாக்கியத்திற்குரிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலயே ஒரு ஜாதகத்துல முக்கியமான இடம் இந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். இந்த இடம் நல்லா இருந்தால் அவங்க பாக்கியசாலிகள். இவ்வுலகத்தில் பிறந்த நீங்க எல்லாவித கடமைகளையும் எல்லாவித மேன்மைகளையும் திருப்தியுடன் செயல்படுத்தி முடிச்சு உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்ற ஒரு பேர் புகழ், உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை உருவாக்கக்கூடிய அமைவு இந்த dhanusu ராசிக்கு எப்பவுமே உண்டு. அந்த dhanusu ராசிக்கு கடந்த காலகட்டங்கள் ஏழரை சனி எப்போ தொடங்கிடுச்சோ அப்ப அந்த ஏழரை சனியில எல்லாத்தையும் நீங்க சந்திச்சீங்க. உங்களுக்கு சார்ந்தவங்களை நீங்க இழந்தீங்க, பல இழப்புகளை சந்திச்சீங்க. குடும்ப ரீதியில சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் காரணமே இல்லாம பிரிஞ்சு வாழ்ந்தவங்களும் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களும் இன்னைக்கும் குழப்பத்தில் இருக்கிறவங்களும் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம முதல் வாழ்க்கையை இழந்து, அந்த வாழ்க்கையை இழந்து அந்த வேதனை இழந்துன்னா பிரிஞ்சு இழந்தும் அந்த வேதனையை விட்டு வெளியில் வரத்துக்குள்ள ஒட்டுமொத்த பழியும் உங்க மேல போட்டு உங்களை பாதிக்கப்பட வச்சு அந்த வேதனைகளையும் சுமந்து இன்னைக்கு அடுத்த இலக்கை நோக்கி எப்படி பயணம் பண்றதுன்னு தெரியாம அபாண்டமான பழிகளை சுமந்து நின்னவங்களும் சில dhanusurasi அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட சில கடினமான வழிகளை கடந்து வந்தவங்க நீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மாபெரும் இலக்கை உண்டாக்க போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைவுகள் அவ்வளோ டாப் பொசிஷனில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கிரக பயிற்சிகளை பற்றி நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு இந்த வருட பலன்கள் நான் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த ராகுனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்குரிய குரு பகவானது பெயர்ச்சியும் இது எல்லாமே ஹை கிளாஸான அமைவுகளில் இருக்கு.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அப்போ அதற்குரிய இந்த February மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகத்தில் குறிப்பா லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் நான்காம் அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்தில் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதுவும் ராகுவுடன் இணைந்து. இதுல உங்க ராசியினுடைய அதிபதி குரு நாலாம் வீடு அவர்தான். அப்ப நாலாம் வீட்டிற்கு அதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் பரிமாற்ற யோகத்துல இருக்காங்க. இவர் வீட்டில இவரும் இவர் வீட்டில இவரும். இந்த பரிமாற்ற யோகம்ன்றது சர்வ சாதாரண விஷயம் அல்ல. அந்தஸ்துக்குரிய இடத்துல உங்களுக்கு அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு. குறிப்பா ரொம்ப நாளா வீடு கட்ட முடியல நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். வீடு கட்டி ஆரம்பிச்சதுல இருந்து அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சாலே பிரச்சனை வருது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த நேரத்துல அது கை கொடுத்து அதற்குரிய பினிஷிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழி உண்டாகும். இன்னும் சிலருக்கு கஷ்டப்பட்டு வீடு கட்டி என்னென்னவோ பண்ணி உங்களுடைய கனவு இல்லமா அந்த வீட்டுக்கு குடி போனதுக்கு அப்புறம் பார்த்தா என்னைக்கு இங்க வந்ததுனோ அன்னையிலேருந்து எனக்கு பிரச்சனையாவே இருக்குங்க. ஒரு பக்கம் கடன் சுமைகள் பிரச்சனையா இருக்கு, உங்களுடைய மன உளைச்சல்கள் ஒரு புறம் அதிகமா இருக்கு, தேவையில்லாத இடைஞ்சல்கள் உருவாயிடுச்சு, குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி இல்லாத சூழல், ஆரோக்கிய ரீதியில இனம் புரியாத பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கின்ற அளவுக்கு சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிரக சூழலால இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த நிலை மாறக்கூடிய சூழல் இந்த இடத்துல உருவாயிடுச்சு. அப்போ அந்த கடன் நீங்கக்கூடிய நிலைமை அதை தீர்த்துருவீங்க. ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு நான்காம் பாவத்துல உச்சம் அடைஞ்சிருக்கார். அப்ப இந்த உச்சமாகப்பட்ட இந்த சுக்கிரன் ராகுவோடு இணைச்சதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் யோகம் உண்டாகும். இதனால ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நிமோசனங்கள் அடையக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் இந்த ஆறாம் பாவாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் நாலாம் வீட்டில நிற்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் இத்தனை நாளா உங்களை தொந்தரவு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, உங்களை பாதிக்கப்பட வைக்கணும்னு நினைச்சவங்க, உங்களுக்கு மறைமுக வேலையில சூழ்ச்சிகளால் உங்க பேரை கெடுக்கணும், நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கணும், உங்க மேல அபாண்டமான பழிகள் சுமக்கணும்னு நினைச்சவங்க அவங்களுக்கே தெரியாம அவங்க உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலைமை, அவங்களுடைய பலம் இழந்து உங்களுடைய பலம் ஓங்கி உயரக்கூடிய நிலைகள் உருவாகக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்துல இந்த தருணம் உங்களுக்குரிய தருணம். குறிப்பா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான வாய்ப்பு. இந்த நேரத்துல சரியா பயன்படுத்தினால் நூறு சதவீதம் பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உண்டாக்கிடுவீங்க. ஆறில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில விழுது. பனிரெண்டாம் வீடுன்றது தொலைத்தொடர்புக்கு சார்ந்த ஒரு இடம். நூறு சதவீதம் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நான் இதற்கு முன்னாடி வெளிநாட்டிலேயே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கிர பகவானோடது பார்வை பத்தாம் வீட்டில சுக்கிரன் வந்து இதுல இன்னொன்று என்னன்னா, மாளவிகா யோக அமைவிலும் அந்த இடத்துல இருக்கார். கேந்திரஸ்தானத்தில் திக்பலம் கொண்டு அவரது பார்வை பத்தாம் இடத்தில் விழும் பொழுது இது மிகச்சிறந்த ராஜயோகத்தை தொழில் வேலையில உருவாக்கிடும். கண்டிப்பா டாப் பொசிஷன்ல ஒர்க் அவுட் ஆகும். நல்ல வாய்ப்புகளை, சின்ன சின்ன வாய்ப்புகள் ஒரு கண்ணுக்கு எதிரில் தெரிகிறத பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சாதிக்கலாம். தொழில் ரீதியில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இந்த விஞ்ஞானத்துறையிலையும் சரி, அறிவியல் சார்ந்த துறையிலையும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட அதுவும் குறிப்பாக மருத்துவ துறையிலையும் சரி, புது புது கண்டுபிடிப்புகள் சார்ந்த ரீதியில பெரிய லெவல்ல ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். முயற்சிகள் எடுத்தினால் dhanusu Rasi மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல ஒரு இது ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் நீங்க கண்டிப்பா சொல்றேன், மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்ல சக்சஸ்ஃபுல் அடையலாம். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். dhanusurasi என்பவர்களுக்கு ரொம்ப நாளா குறிப்பா வயிறு, இந்த ஹார்ட்டுக்கு கீழே இந்த இடம் ரொம்ப வலி வேதனைகள் தரக்கூடிய நிலை. சிலருக்கு ஷோல்டருக்கு பேக் இந்த இடம் கழுத்து வரைக்குமே இந்த பிரச்சனைகள் கொடுக்கும். இன்னும் சிலருக்கு வயிறு வரைக்குமே இந்த பாதிப்புகள் உண்டாகி இருக்கும். சிலருக்கு ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ற அளவுக்கு எல்லாமே கடந்த காலகட்டங்களில் போயிருக்கும். இது பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த தருணங்களில் நீங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே அதற்குரிய வாய்ப்புகள் அமைஞ்சு அதுலேயும் தீர்வுகள் கிடைக்கும். அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரவு செலவு ஃபைனான்ஸ் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி வரவேண்டிய பணம் வந்து சேரும். உங்களுடைய வேலையில பிடிமான பணம் ஏதோ வரலன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் வந்து அடையக்கூடிய நிலை உருவாகும். உங்களுடைய பிள்ளைகளுடைய அரவணைப்பும் சொந்த பந்தங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பா சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். முயற்சி எடுங்க. புத்திரபாகியம் அதே போலதான் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கும். ஏன்னா கிரகங்களுடைய சூட்சமங்கள் ரொம்ப அருமையான நிலையில உங்களுக்கு இருக்கு. இதை சரியா பயன்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் அடைவீங்க. நீங்க ஒரு சாதாரண வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில ரொம்ப நாளா நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், வரவுக்கு மீறிய செலவா இருக்கு, கடன் சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, வேலை மாறலாமா, இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் இறங்கி செயல்படலாமா, இல்லை பார்ட்னர்ஷிப் வாய்ப்பு கிடைக்குது, அதுல எதையாவது ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் அதற்குரிய நேரமா இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். ஒரு ஓட்டுநராகவோ ஒரு ஜவுளித்துறையில ஒரு லேபராகவோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு விஷயம்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் எனக்கு பெரிய லெவலில் பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்குது, அது ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையாக மாறக்கூடிய நிலைமை உருவாக்குது. அது நடந்ததுலேருந்து மீண்டும் மீண்டும் ஒரு ஆக்சிடெண்ட்டாகவே இருக்குது, ஏதோ ஒரு பாதிப்புகளாகவே இருக்குது, அது லைஃப்பில் கண்டினியூ ஆகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு கால அமைவுகள். இந்த நேரத்தினுடைய இந்த கிரக சுழற்சிகளால் இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடுகளை மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. நூறு சதவீதம் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். ஆக மொத்தத்தில் dhanusu Rasi என்பர்களே, இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் வந்து கோச்சார ரீதியில் உங்கள் ராசியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் லக்னம் இருக்கும் சுய ஜாதகத்தில், அந்த லக்னத்திற்கு பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கும், அது நிலையாக இருக்கக்கூடியது. அந்த நிலையாக இருக்கக்கூடிய கிரகத்திற்குரிய திசை புத்தி நடந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த திசைகாரகன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலோ இல்லை லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றோ அருமையான நிலையிலேயோ இருந்துட்டால் அது ஜாக்பாட் அடித்த மாதிரி. சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலியாக அந்த இடத்துல இருப்பீங்க. ஒருவேளை அது ட்ராப்பாக இருந்தால் நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.